அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் இருபத்தி மூன்று ஈகை இருநூத்தி இருபத்தி ஒன்பதாவது குறள். இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல். ஈட்டிய பொருளை பிறருக்கு அளிக்காமல் தான் மாத்திரமே உண்பவன் நிலை யாசிப்பதிலும் கீழாகும். கொடுப்பது பெருமை, வாங்குவது சிறுமை. பத்து பேர் இருக்கும் இடத்தில் பகிரவில்லை எனில் பெருமை சேரவில்லை, மாறாக வறுமையும் வரும், மறுபிறப்பிலும் வறுமை வரும் என்கிறார். பிறருக்கு உணவு தராமல் கஞ்சமாய் சேர்ப்பதிலே சென்றால் செல்வத்திற்கு மரியாதை செய்யாத இடத்தில் வறுமை வரும். பிச்சை எடுப்பதை விட மிக மோசம் என்கிறார். மற்றவரிடம் இரத்தல் துன்பம் தருவதாகும். தானம் செய்யாமல் தானே தனித்துண்பது அதைவிட மிக துன்பமாகும். மருந்தேயாயினும் விருந்தோடு உண் என்பது பழமொழி. தனித்து உண்பது தவறு என்கிறார். இக்குறளாலும் ஈயாமையின் குற்றம் கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.